அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் குடிமை, kural எண் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. சலம் பற்றி சால்பு இல செய்யார் மாசற்ற குலம் பற்றி வாழ்தும் என்பார். குற்றமில்லாத குடும்பத்திலிருந்து வந்திருக்கிறோம் என்ற எண்ணத்தை மனதில் கொண்டவர்கள் வஞ்சனையை கைப்பற்றி மனதில் இறுகப் பற்றி சான்றாண்மை அல்லாத செயல்களை ஒருபோதும் செய்ய மாட்டார்கள். Those who have the thoughts of coming from a good family won't do fraudulent activities which are not great. மனசுல மனசுக்கண் மாசிலனாதல் அப்படின்னு ஐயன் ஒரு குறளை சொல்லியிருக்கார். அதனால மனசுல வந்து மாசு இல்லாத ஒரு எண்ணம் ஒருவருக்கு வேண்டும். அந்த மனசுல மாசு இல்லாத, குற்றம் இல்லாத ஒரு எண்ணங்கள் ஒருவருக்கு வர வேண்டும் என்றால் அவர் நல்ல குடும்பத்தில், குற்றமற்ற குடும்பத்தில் பிறந்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் எண்ணங்களால் கூட ஒரு ஒரு மனிதனுக்கு குற்றம் தோன்றாது. ஏனென்றால் எண்ணங்கள் தான் செயல்களாகும், செயல்கள்தான் பழக்க வழக்கமாகும். அதனால் இந்த எண்ணங்கள் சுத்தமாக இருக்க வேண்டும் என்று ஆரம்பம் எது மிக மிக முக்கியமோ அந்த இடத்தில் கை வைத்து சொல்லுகிறார் ஐயன் வள்ளுவர். சலம் என்ற சொல்லுக்கு வஞ்சனை என்ற பொருள் உண்டு. இன்னொரு குறளையும் வருது, அதையும் வீட்டு பாடமாக நீங்கள் தேடி பாருங்கள். அந்த வஞ்சனை என்ற எண்ணத்தை மனதில் வைத்துக்கொண்டு சான்றாண்மை அல்லாத சிறிய செயல்களை செய்யும் எண்ணம் ஒருபோதும் சிலருக்கு வராது. யாரென்றால் அவர்கள் குற்றமற்ற குடியில் பிறந்தவர்கள் என்ற எண்ணத்தை எப்பொழுதும் தன் மனதில் நிலைநிறுத்தி வைத்திருப்பவர்கள். சில பேர் வந்து குற்றமற்ற குடும்பத்தில் பிறந்திருப்பாங்க, இருந்த போதிலும் அந்த எண்ணம் அவங்களுக்கு எப்பொழுதுமே தொடர்ந்து இருக்காது. அதனால் சில குற்றங்களையும் அவர்கள் செய்வார்கள். சில காவல்துறை அதிகாரிகளினுடைய பிள்ளைகளே திருடர்களாக மாறுவதும், மிகச்சிறந்த அறிவாளிகளினுடைய பிள்ளைகளே முட்டாள்களாக இருப்பதும், மிகச்சிறந்த மருத்துவர்களுடைய பிள்ளைகளே நோயாளிகளாக இருப்பதும் இதற்கு எடுத்துக்காட்டு. அப்போது அவங்களுடைய மனதில் அந்த குடும்பத்தினுடைய மேன்மை, சான்றாண்மை இல்லை. அதனால் அவங்க தன்னுடைய வழியிலிருந்து பிறந்து போகிறதுனால இந்த மாதிரியான குற்றங்கள்லாம் வந்து நேருது. அதனால் மனதில் அது எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். நான் இந்த குடும்பத்திலிருந்து வந்தவன், நான் இந்த குடும்பத்திலிருந்து வந்தவன், இவ்வளவு பெருமை மிகு பெற்றோர்களை கொண்டவன், மூதாதையர்களை கொண்டவன், சிறப்புகளை கொண்டவன், புகழ்வாய்ந்த குடும்பத்தைச் சேர்ந்தவன் என்ற எண்ணம் எப்பொழுதும் ஒருவன் மனதில் இருந்து கொண்டே இருந்தால் அவன் நிச்சயமாக வஞ்சனை கலந்த அல்லது வஞ்சனையை இறுக பற்றிய எண்ணங்களை கொண்ட மேன்மையற்ற செயல்களை செய்ய மாட்டான். எது எது வஞ்சனை கொண்ட செயல்? பிறன் பொருளை களவாடுதல், பொய்யுரைத்தல், வன்மம் கொள்ளுதல், பழி தீர்த்தல், அவம அவதூறு பேசுதல், பொறாமை கொள்ளுதல், ஒழுக்க நெறியை தவறி வாழுதல், கல்லாமல் இருத்தல், இதெல்லாமே வந்து வஞ்சனை குணம் கொண்டது, வஞ்சனை குணங்கள். இதில் ஏதாவது ஒரு குணத்தையோ அல்லது பல குணங்களையோ மனதில் இறுக பற்றி கொண்டு வாழ்பவன் சிறப்பான செயல்களை செய்ய முடியாது. பொறாமை கொண்டவன் எப்படிங்க வாழ்க்கையில் முன்னேற முடியும்? ஒரு மனிதன் வாழ்க்கையில் உயர்ந்திருக்காங்கிறத பார்த்துட்டு ஒரு இன்ஸ்பிரேஷனாக, ஒரு ஊக்கமாக எடுத்துக்கிட்டு அவரை வந்து ஒரு முன்மாதிரியாக எடுத்துக்கிட்டு இவன் வந்து மேலே நடந்தானே மேலே வர முடியும். மாறாக அவர் மேல் பொறாமை கொண்டு ஐயோ இவன் இப்படி நன்றாக வாழ்கிறானே என்று வைரரி வைரரிச்சல் பட்டால் இவன் வாழ்க்கை சீரழிந்துவிடும். பொய் பேசிட்டு திரியிறவன் எப்படி வாழ்க்கையில் நல்லா வாழ முடியும், நல்ல செயல்களை செய்ய முடியும்? பிறருடைய பொருளுக்கு ஆசைப்படுபவன் எப்படி நல்ல செயல்களை செய்ய முடியும்? கோபம் கொள்பவன், கடும் சினம் கொள்பவன் எப்படி வாழ்க்கையில் நல்ல செயல்களை செய்ய முடியும்? அப்போ இவங்கெல்லாம் மேன்மை தரக்கூடிய செயல்களை செய்ய முடியாது. அப்போ இந்த மாதிரி இல்லாமல் வாழ்ந்தோம் என்றால், கோபம் இல்லாமல், பிறன் பொருளுக்கு ஆசைப்படாமல், லஞ்சலாவண்யம் ஈடுபடாமல், உண்மை பேசி நேர் வழியில் நேர்மையாக அறத்துடன் ஒரு மனிதன் வாழ்கிறான் என்றால், அந்த எண்ணங்கள் அவன் மனதில் இருந்தால் அவன் நிச்சயமாக மிகப்பெரிய செயல்களை, மிகப்பெரிய சாதனைகளை செய்வான், கீழ்த்தரமான செயல்களை செய்ய மாட்டான். இது யாருக்கு வரும்னா, எவன் மனதில் தான் ஒரு மிக நல்ல குடும்பத்திலிருந்து வந்திருக்கிறேன் என்ற எண்ணம் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறதோ அவன் ஒருபொழுதும் இந்த மாதிரி தவறை செய்ய மாட்டான். இதைத்தாங்க ஐயன் மிக அழகாக இந்த குறளை சொல்றார். சலம் பற்றி சால்பு இல் செய்யார் மாசற்ற குலம் பற்றி வாழ்தும் என்பார். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், விஷய திரளை வழியை கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கடைவாளையம், நல்லூர். நன்றி. டாக்டர் செல்வா kural யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.